பசங்க ஈவினிங் கிளாஸ் போயிட்டு வந்ததுமே இந்த மாதிரி இலை கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருந்தேன். என் பாப்பாவுக்கு இலை கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும். மட கொழுக்கட்டை தான், அதை இலையில மடித்து வைக்கிறேன், அவ்வளோதான். இது ரொம்பவே எனக்கு ஈஸி. ஏன்னா டக்கு டக்குன்னு மடித்து வச்சுருவேன். அதை வடிவாக கொழுக்கட்டை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. நல்லா தண்ணி வச்சு லைட்டாக அப்படியே ரொம்ப மெல்லிசாக எடுத்து அதில் வந்து தேங்காய் பூரணம், அதில் வெல்லம், அப்புறம் நெய் கொஞ்சம், முந்திரி எல்லாம் போட்டு பூரணம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. சாஃப்டான கொழுக்கட்டை. டீயும் போட்டு கொடுத்துட்டு நல்லா இஞ்சி புதினா எல்லாம் போட்டு ஏலக்காய் மூணு போட்டு ஃப்ளேவர் ஃபுல்லாக ஒரு டீ. அதனால் ரெண்டு கொழுக்கட்டையும் ஒரு டீயும் குடிச்சிட்டாங்கன்னா நைட் டிஃபன் அவங்களுக்கு வந்து பசிக்கவே பசிக்காதுங்க. டின்னர் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணி கட்டாயப்படுத்தி வெறும் வயிறோடு படுக்கக்கூடாதுப்பா. ஏன்னா அது வெறும் வயிறெல்லாம் கிடையாதுங்க. பசங்களுக்கு உண்மையிலே போதும். ஒரு ரெண்டு கொழுக்கட்டை சாப்பிட்டாங்கன்னா அதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன எடுக்காது. இருந்தாலும் ஒரு தோசை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அரைச்ச தக்காளி சட்னி, நைட்டுக்கு தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சி தாளிக்காமல் வச்சுட்டேன். ஹெவியாக சில நேரம் வந்து வேண்டாம் அப்படின்றதுனால எண்ணெய் துளி கூட சேர்க்காம அப்படியே தாளிக்காமல் கொடுத்தாச்சு. சாப்பிட்டு படுத்துட்டாங்கங்க.